Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவிதாங்கோடில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு இப்போதான் புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு மொத்தம் நாலு சென்ட்ல ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் லைட்ஸ் போட்டு Marbonite போட்டு ரொம்ப நீட்டாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாமே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் ஹால், பெட்ரூம், கிச்சன் எல்லாமே ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த வீட்டில் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்குது. இந்த வீட்டோட விற்பனை விலை அறுபத்தைந்து லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற Whatsapp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.